Ayyanar Thunai சீரியல்ல இனி எபிசோடில் கிச்சனுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கிக்கிட்டு வந்து நம்ம சேவலனையே வச்சு நம்ம Nila வேலை வாங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் வாங்குறதுக்கு காசு எது அப்படின்னு கேட்குறப்ப தான் நம்ம Chozhan இது எல்லாத்தையுமே Nila தான் தன்னோட காசை போட்டு வாங்கினா அப்படின்னு சொல்ல, உடனே Pandian இருந்துக்கிட்டு ஏன்டா அந்த பொண்ணை செலவு பண்ண விட்ட, நீ ஒரு கஞ்ச பிசினாரி அப்படி இப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சோழனுக்கும் நம்ம பாண்டியனுக்கும் வாய் தகராறாகி அது கை தகராறாகி அடித்தடியில் போய் முடியுது. கடைசியில் நம்ம Nila வந்து சொன்னதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா அடங்குனாங்க. மறுநாள் காலையில் விடிஞ்சிடுது. ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா நிச்சயதார்த்தம் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நடேசனை கூப்பிட்டு இந்த மாதிரி நிச்சயதார்த்தம் சாயங்காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்டா நீ அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுனே முடிவு பண்ணிட்டியா அப்படின்னு சொல்ல, சரி நான் இருந்து தொலைக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாப்புல. அதுக்கப்புறம் என்ன, அதுக்கப்புறம் நம்ம சேரனோட பெரியப்பா அத்தை கார்த்திகா வீட்டிலலாம் போய் கூப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. Nila நானே போய் கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. இல்லை இல்லை உன்னை ஏதாச்சும் சொல்லிட்டாங்கன்னா என்னால் பொறுத்துக்க முடியாது, நானே போய் கூப்பிட்றேன் அப்படின்னு சேரனே வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு நம்ம கார்த்திகாவோட வீட்டில் இந்த மாதிரி ஈவினிங் வந்து நிச்சயதார்த்தம் வச்சுருக்கோம் எனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்துடணும் அப்படின்னு கூப்பிட்றாங்க. அதெல்லாம் வர முடியாது அப்படின்னு வழக்கம் போல் சொல்கிறாங்க. ஆனால் கார்த்திகா இருந்துக்கிட்டு நாங்கள் கண்டிப்பாக வரோம் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, எல்லாம் மறந்து போச்சா, அன்னைக்கு உங்களுக்காக தான் மாமா என்னை அனுப்பி வச்சாரு, அன்னைக்கு மட்டும் மாமா யோசிக்கலை உங்களை பற்றி, நான் அங்கேயே இருந்திருப்பேன் அப்படின்னு கார்த்திகா ஒரு மிரட்டு மிரட்டுறாங்க. அப்படியே ரெண்டு பேரும் ஆடி போயிடுறாங்க. கடைசியாக வந்து நம்ம சோழனும் பாண்டியனும் அந்த பொண்ணை பற்றி விசாரிக்கிறதுக்காக அவங்க ஏரியாவில் போய் விசாரிக்கிறாங்க. ரெண்டு இடத்துல விசாரிக்கிறாங்க. ரெண்டு இடத்துலையுமே அந்த குடும்பமே ஒரு சண்டைக்கார குடும்பம், அதுலேயும் அந்த பொண்ணு பயங்கரமாக சண்டை போடும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டு ரெண்டு பேருமே அதிர்ச்சியில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்னு.